உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக கிளிநொச்சி அந்த பாலம் புனரமைப்பு செய்கிற அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இன்றைய தினம் முழுமையாக இந்த பாலம் கட்டு வேலைகள் எல்லாமே இடம் முடிவு வரும்னு சொல்றாங்க. அந்த வகையில இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி கிட்ட பாலம் எல்லாமே கட்டி கிட்டத்தட்ட மொத்தமா 110 அடி தான் இந்த பாலத்தின் நீளமே. கிட்டத்தட்ட முடிவு பெற்று தூக்கி வைக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கு. அதோட அங்கால்புறம் கொங்கிரீட் போடுறதுக்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இரும்பு வேலிகள் முழுவதுமாக வைத்து அதோட இந்த பாலம் யாவுமே முடிவு பெற்ற பிறகு கிட்டத்தட்ட இந்த இந்திய இராணுவரை மற்றும் இங்கே நடக்கிற சில சில விஷயங்களை பற்றி எங்களுடைய மோடிஜி அவரோட அந்த சூமில் கதைக்கிறதாகவும் சில விஷயங்கள் இருக்கு. அதை பற்றியும் இந்த காணொலி ஊடாக தொடர்ந்து பார்ப்போம். சரியாக இப்ப காலை 9 மணி அளவாகின்றது. India மற்றும் இலங்கை இராணுவர் எல்லாருமே வந்து நிற்கணும். வேலைகள் ஆரம்பமாகி கொண்டிருக்கிற வேலைகளில் என்ன நடக்குது, என்னென்ன விஷயம்னு தொடர்ந்து பார்ப்போம். குறிப்பாக இந்த இடங்கள்ல பாலங்களை தூக்கி கொடுக்குற வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். இந்த கனரக வாகனம் மூலம்தான் பெரிய பெரிய பாலங்கள் எல்லாத்தையுமே தூக்கி கொடுக்கணும். தொடர்ந்தும் பாருங்க, நிறைய பாலங்கள் இப்ப பூட்டிட்டு. இந்த இடங்கள்ல பாருங்க, இந்திய இராணுவர் எல்லாருமே வேலைகள் செய்யறதுக்கு ஆர்வமாகினோம். இந்த இடங்கள்ல தற்காலிகமாக அமைக்கப்பட்ட பாதையில பாருங்க, நேற்றைய தினம் பெய்த மழையினால போறதுக்கு அவ்வளவு சிரமப்படுறாங்க. அதால எல்லாரையுமே இன்றைய தினம் இந்த பாதையினூடாக போறதுக்கான ஒழுங்குமுறைகள் தான் செய்திருக்கணும். அது நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் அதிகளவான இந்திய இலங்கை இராணுவம் என்று இந்த பால கட்டுமான பணிகளை செய்து கொண்டிருக்கிற காட்சிகளை தான் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அவங்களுடைய அந்த வேலை செய்கிற விதமும் அவ்வளவு ஒன்றிணைந்து அவ்வளவு அந்த சத்தமிட்டு அந்த பாரம் தூக்க அந்த பாரம் தூக்குற விடயங்கள் எல்லாமே தெரியாம இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளோட தான் அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். குறிப்பாக பாருங்க, அந்த ஒரு பாலம் கிட்டத்தட்ட அதை தூக்கும் போது கிட்டத்தட்ட 6-7 பேர்கள் இணைந்து அவ்வளவு அந்த சத்தமாக இணைந்து தூக்குற காட்சிகளும் அழகாக இருக்குது. இந்த இடங்கள்ல இந்த பாலத்தின விடயங்களை பற்றி நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். இந்த பாலத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு மேல முன்னோக்கி விட்டுருக்கு. 10 அடிக்கு மேல முன்னோக்கி விட்டுருக்கு. அப்ப கொழுவி கொழுவி இப்ப கிட்டத்தட்ட நான் ஒரு 80-90 அடிக்கு மேல கொழுவி இருப்பேன். நடுவுல பாருங்க ஒரு தடை ஒன்று வரும். இங்க நீங்க பார்க்கலாம், நடுவுல ஒரு தடை ஒன்று வரும். வலது பக்கம் போறவங்களுக்கான ஒரு பாதையும் இடது பக்கம் போறதுக்கான ஒரு பாதையும் தனித்தனி பாதைகளே அதுல அமைக்கப்பட்டிருக்கிற காட்சிகளையும் உங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த பக்கம் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பெடல் எடுத்து வந்து அந்த பக்கம் வச்சுட்டு
இப்போ எல்லா இராணுவரும் பாருங்க முன்னோக்கி போய் நிற்கணும், அந்த வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்காக. ஐயா கவனம் ஐயா, மரத்தை பிடிச்சோன்னு போங்க சரக்கும்.
52 வந்துட்டு ஃபிட் பண்ற மாதிரி.
இல்ல இல்ல, அப்படியே மெயின்லி ரோலரை பார்த்துட்டே இருக்கணும்.
இந்த இடங்கள்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி உள்ளே கொண்டு போயிட்டுனா
சார், இந்த பக்கம் டச் ஆயிடுச்சா? ரோலருக்கு இந்த சைடுல டச் ஆயிடுச்சா? ஜாக் பாரை வச்சுட்டு கொஞ்சம் அடிச்சிடலாம். மென் பவர் என்ன போகாது.
பாருங்க, நிறைய சத்தம் போட்டு அதை கத்துறதுக்கான முயற்சியை செய்து நிற்கிறோம். இப்போ இஞ்சால் பக்கம் தள்ளினோம். பாருங்க, தள்ளினோம். கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போகுது.
ஐயா நல்லா நல்லா தள்ளுறீங்க. கிட்டத்தட்ட ஓரளவு தூரம் தள்ளி முன்னுக்கு கொண்டு போயிட்டோம். இனி என்ன நடக்குது? இனி அங்க கொழுவ போயினா வேணா, அங்கதானே கொழுவ போயினா? இல்லை, இனி முன்னுக்கு போகாதா? ஓ
இவ்வளவு இன்னும் பின்ன கொழுவும்
ஆ என்ன சரியா? சாப்பிடவா? சாப்பிடலையா?
வீடியோ சரி.
காலையில இருந்து இனிமே சாப்பிடல. இப்ப ஓரளவு தள்ளி முடிச்சிட்டு நான் நினைக்கிறேன் நீ பின்னுக்கு பூட்டுறதுக்கான ஏற்பாடுகள் தான் இடம்பெற்று கொண்டிருக்குது. சாப்பிடு வந்தா சாப்பிடு வந்தா நீ வேலைகள் ஆரம்பமாக போகுது. காலையில சாப்பிடாமையே இந்த வேலைகளை தொடங்கிட்டுனா உண்மையாவே இப்ப எல்லாருமே தள்ளி முன்னோக்கி விட்டுட்டு நீ பின்னுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவான தூரங்கள்ல அந்த பாலத்தை பொறுத்த போயினோம். அதால தான் இப்ப எல்லாருமே சாப்பிட்றதுக்கான ஏற்பாடுகளை போய்கொண்டிருக்கணும். இந்த இடம் உயரத்துல நிக்கிறவ தான் அதுக்கான அந்த ஒரு புஷ் கொடுக்கறது, அதாவது மோட்டிவேஷன் பண்ணி அந்த விஷயத்தை தள்ளுறதுக்கு ஏற்பாடு செய்கிறவர் அவர் தான்.
Page YouTube.
YouTube channel, YouTube
YouTube.
Raju view, Raju view view
Raj view. View. Drone camera இல்லை.
drone இல்லை,
Drone. Raj English name.
RAJU Jeju view VIEW
RA JU VI. Profile picture.
ப்ரொஃபைலா my photo.
Profile picture.
இந்த இடங்கள்ல இலங்கை ராணுவ வீரர்கள் என்னுடைய யூடியூப் தள நேமை வாங்கி அதில் என்னென்ன வீடியோஸ் போட்டிருக்கின்ற விடயத்தை பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்குறோம். அதோட பாருங்க, மேலேருந்து இந்திய இராணுவர்கள் வந்துருக்கிற காட்சியை தான் பார்க்குறோம். தற்பொழுது இப்போ வேலைகள் எல்லாமே இடைநிறுத்தப்பட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. இன்றைய தினம் இன்னும் அதிகமாக வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு. அதோட பாருங்க, இங்கே போட்டு வச்ச அந்த மணல் சாக்கு எல்லாத்துக்கும் மேலாலேயும் தண்ணி போகுது. இரணைமடு குளம் நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய திறந்தபடியா, வான் கதவுகள் திறந்தபடியா அது முழுமையாக தண்ணி இஞ்சை தான் ஓடி ஏறும். அதோட பாருங்க, இந்த இடங்களை பாதுகாப்புக்காக இராணுவம் நிற்கணும்.
இதான் உங்களோட பக்கம் வாங்க ஐயா. இன்னுமே பாருங்க மணல் போட்டு கொண்டிருக்கணும். மண் மூட்டைகள் ஃபுல்லாகவே அடிக்கணும். வேண்டாம், தண்ணி வேகம் மேலே உயர்ந்துட்டுது. இப்போ தற்பொழுது முன்னுக்கு கிட்டத்தட்ட முதல் இருந்ததை விட முன்னுக்கு இன்னுமே அந்த பாலத்தை இந்த வைக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, உங்களை காட்டுறேன்.